ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கிராம வளர்ச்சி இந்த துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பெர்மனெண்ட்டு govt job. நம்ம தமிழக அரசு வழங்கக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு போர்டு ரூரல் டெவலப்மெண்ட்லேருந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணக்கூடிய டேட் வந்து நவம்பர் 22ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 9 டேஸ் தான் இருக்குது. இந்த 9 நாளைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பக்காவாக பிளான் பண்ணி அப்ளை பண்ணுறவங்களுக்கு வேலை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிற சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஒரு ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் எப்படி இருக்கும், செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் எப்படி இருக்கும், யாரெல்லாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த ரூரல் டெவலப்மெண்ட்டில் உள்ள கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப நாளைக்கு கழிச்சு இந்த ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இந்த ஜாப் ரோல் வந்து எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சி நிறுவனத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தான் இது. அதாவது ரூரல் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அங்கேருந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன ரோல் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா சீனியர் சயின்டிஸ்ட் அண்டு ஹெட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட் மேட்டரு ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து கொடுக்குறாங்க. ப்ரோக்ராமிங் அசிஸ்டன்ட்னு சொல்லிட்டு ஒரு ரோல் வந்து கொடுக்குறாங்க. ஃபைனலாக நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் அண்டு ஸ்டெனோகிராஃபர் அப்படிங்கிற இந்த ஒரு ரோல், இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 விதமான ரோல் வந்து கொடுக்குறாங்க. மொத்தம் டோட்டல் வேக்கன்ட் வந்து 5 வேக்கன்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப லிமிட்டட் வேகன்சி இருக்கிறதுனால நீங்கள் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடிய மெத்தடுமே வந்து இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜருமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அப்ளையும் பண்ணுங்கள். இதுக்கான ஜாப் லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை அண்டு கிருஷ்ணகிரி இந்த டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேலை லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் சம்பள விவரம் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீனியர் சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வேக்கண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பே லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 13A உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பே லெவல் வந்து 10 லெவல் 10ல் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட்டு இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெவல் 6ல் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெனோகிராஃபர் அப்படிங்கிற இந்த ஒரு ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பே 4 லெவலில் வந்து 4 அப்படிங்கிற இந்த ஒரு லெவலில் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய கல்வி தகுதிகள், இப்போ ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே ஒவ்வொரு ரோல் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு என்ன படிப்பு படிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெனோகிராஃபர் பணிக்கு வந்து +2 பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். +2ல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிகிரி சாரி என்ன குரூப் எடுத்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஆனால் கண்டிப்பாக வந்து +2 வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். நல்லா ரெக்கக்னைஸ்டு ஒரு ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கவங்க தாராளமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீனியர் சயின்டிஸ்ட்டு, இந்த சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட், இந்த ஸ்பெஷலிஸ்ட்டு அசிஸ்டண்ட்டு, ப்ரோக்ராம் அசிஸ்டண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு ரோல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரியோ இல்லை பேச்சுலர் டிகிரிஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிங்கனாலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நோட்டிஃபிகேஷன் லிங்க். அதை செக் பண்ணிவிட்டு இதுக்கு உங்களுக்கு ஓகே பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய கல்வி தகுதி இப்போ நம்ம பார்த்துட்டோம். ஏஜ் லிமிட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த சீனியர் சயின்டிஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 47 வயசுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 35 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30, அதாவது 30 இயர்ஸ் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த அசிஸ்டண்ட்டு, இந்த ஸ்டெனோகிராஃபர் அப்படிங்கிற இந்த ஒரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா 27 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப ஏஜ் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தனியாக டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியோ பொறாமையோ வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத ஒரு வேலை வாய்ப்பு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்புக்குள்ளே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், இந்த ஆர்ஆர்பி எக்ஸாம், இந்த ரயில்வே எக்ஸாம், பேங்க் எக்ஸாம், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் ஆஃபீஸ் எக்ஸாம், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஆஃப்லைனில் அப்ளை பண்ணணும், அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும், இந்த மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க அப்படி கேர்லெஸ்ஸாக விடாமல் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நபர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோல் சொல்லிட்டு இருக்கும். கண்டிப்பாக நம்ம வந்து இதை அச்சீவ் பண்ணணும், இதை வந்து பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த இதில் போகிறீங்களோ அதிலே கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இதில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி மேனுவலாக ஆஃப்லைனில் ஃபில் பண்ணி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சல், அதாவது போஸ்ட் மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். போஸ்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ்மே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. The president Tamil Nadu board of rural development post box number சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. டி நகர், சென்னை 600017 தமிழ்நாடு அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இதில் அப்ளை பண்ணக்கூடிய ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 ரூபா சொல்லியிருக்காங்க. அந்த senior scientist and head subject matter இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா சொல்லியிருக்காங்க. அந்த லோவர் லெவலில் இருக்கக்கூடிய கேட்டகரிஸ், அந்த ஸ்டெனோகிராஃபர், அசிஸ்டன்ட் இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிடி எடுத்து அனுப்பணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. சரிங்களா? விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் டிமாண்ட் டிராஃப்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிடி, அதாவது டிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அட்ரஸ் தான் வந்து எடுக்கணும். Tamil Nadu board of rural development Chennai payable அப்படிங்கிற இந்த ஒரு இதை மட்டும் நீங்கள் பேங்க்கில் போய் சொன்னாலே போதும், அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எல்லாமே நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வைஸில் நான் உங்களுக்கு தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். தமிழில் தான் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா உங்களுடைய மேலான கருத்துக்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் நீங்கள் எந்த மாதிரி ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, கவர்மெண்ட் ஜாபே நம்ம வந்து சேனல் வந்து பார்த்தீங்கன்னா போடலாமா, இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணலாமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ரீசெண்டாக எந்த ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோமே வரலை.
govt job தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்குது. என் மசையில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜாப் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. Thank you, God bless you.